பாராளுமன்றத்துக்கு தம்மை தெரிவு செய்தமைக்காக மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா கந்தளாய் பகுதிக்கு இன்று சென்றிருந்தார்.
எமது அபிவிருத்தி பயணங்களும் அதுபோன்று நமக்கு பொருத்தமான ராஜதந்திர நகர்வுகளும் நமக்கு நிச்சயமாக தேவைப்படும் விடயமாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த வேளையிலே மிகவும் சிறப்பாக இலங்கைக்கு பொருத்தமான நகர்வுகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த நாட்டிலே பல்வேறு தரப்பட்ட சிக்கல்களை இந்த நாட்டிலிருந்து வெளியே சென்ற தொழில் வாய்ப்புகளை நாடி சென்ற இலங்கையர்கள் தற்பொழுது முகம் கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். ஆகவே இந்த விடயங்களையும் கூட நாங்கள் சரிவர நாங்கள் அணுக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. குறிப்பாக இதுவரை காலமும் இந்த நாட்டில் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்கள் இருந்த இந்த அமைச்சுகளை விட நாங்கள் சிறப்பாக இந்த அமைச்சுகளை நாங்கள் நிர்வகிக்க நாங்கள் மிகவும் தயார் நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் கொள்கை ரீதியான சில பல விடயங்களில் நாங்கள் சீர்திருத்தங்களை சில மாற்றங்களை செய்து வருகின்றோம். மாத்திரமல்ல, கடந்த அரசாங்கங்களின் காலங்களில் பல்வேறு தரப்பட்ட முறைகேடான ஒப்பந்தங்கள் தொடர்பாகவும் தற்பொழுது நமக்கு பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் கிடைத்திருக்கின்றது. இந்த வேளையிலே நாங்கள் ஒரு அரசாங்கம் என்ற ரீதியில் அமைச்சில் முக்கிய பொறுப்புகளை வகிக்கும் நபர்கள் என்ற ரீதியிலே நாங்கள் மிகவும் முக்கியமான மிகவும் சிறப்பான தீர்வுகளை இதற்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் நலீமை வரவேற்கும் பேரணி நிகழ்வு ஏறாவூரில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
கடந்த காலங்களிலே எங்களுக்கு எதிராக கட்சி பிழை செய்தது, கட்சி அநியாயம் செய்தது, கட்சி துரோகம் செய்தது என்று பல்வேறு வகையான பொய் மூட்டைகளையும் பிரச்சாரங்களும் செய்த நேரத்திலும் கூட இந்த மக்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியை நம்பி என்னுடைய நான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டதை இட்டும் சுமார் பதினோராயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குகளை இந்த இந்த ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுக்காக இந்த மண், ஏறாவூர் மண், அதே போன்று காத்தான்குடி, கற்குடா தொகுதி என்று அனைவருமே ஒன்று சேர்ந்து சுமார் நாற்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள். இந்த கட்சிக்காக கட்சி பேதம் மறந்து, பிரதேச வேறுபாடுகள் மறந்து அனைவருமே ஒன்று சேர்த்து எதிர்காலத்திலே கட்சியை கொன்று ஒரு அபரிதமான ஆலமரமாக விருட்சமாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் கட்சியை நாங்கள் வளப்படுத்தி விருட்சமடைய செய்வோம் என்று இந்த இடத்திலே நான் உங்களிடம் பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன்.
தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஜே எம் ஃபைசலை வரவேற்கும் நிகழ்வு மதுரங்குழி விருதோடை பகுதியில் நடைபெற்றது.
புத்தளம் வாழ் அனைத்து இன மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து என்னையும் பாராளுமன்றம் செய்வதற்கு விருப்ப வாக்களை அளித்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்னும் எங்களுக்கும் வாக்களித்த வாக்களிக்காத அனைத்து மக்களையும் நாங்கள் ஒன்று சேர்த்து புத்தளம் மாவட்டத்தின் அபிவிருத்தியில் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்துடன் சேர்ந்து அந்த அந்த அபிவிருத்தியை செய்வதற்கு முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.